திருப்பூர் வீரபாண்டியில் நள்ளிரவில் டீ கேட்டு மது போதை வாலிபர்கள் ரகளை. டீ இல்லை என மறுத்ததால் டீக்கடை ஊழியர்கள் மீது சரமாரி தாக்குதல். திருப்பூர் வீரபாண்டி பகுதியில் பொன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான பேக்கரி உள்ளது. நேற்று நள்ளிரவில் பொன்ராஜ்க்கு சொந்தமான பேக்கரிக்கு மது போதையில் சென்ற ஐந்து பேர் கடையில் இருந்த இனிப்பு மற்றும் கார வகைகளை எடுத்து சாப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து கடை ஊழியரிடம் டீ கேட்டுள்ளனர். நேரமாகிவிட்டதால் டீ இல்லை என கூறியுள்ளனர். இதனால் மது போதையில் இருந்த வாலிபர்களுக்கும் கடை ஊழியர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. சாப்பிட்ட தின்பண்டங்களுக்கு பணம் கொடுத்து செல்லுமாறு ஊழியர்கள் கூறியுள்ளனர். டீ இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள், அப்புறம் எதற்கு பணம் என்று கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து மதுபாதையில் இருந்த வாலிபர்கள் கடைக்குள் சென்று கடை ஊழியர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். கீழே தள்ளிவிட்டு காலால் எட்டி உதைத்தும் தாக்கியுள்ளனர். அப்போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சம்பவம் நடந்த.